T R P ரேஸில் வழக்கம் போல் suntv serial மற்றும் vijaytv சீரியல்களுக்கு இடையே கடும் போட்டி நிலவி உள்ளது. இந்த வாரம் டாப் லிஸ்டில் இருக்கும் சீரியல்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். விஜய் டிவியில் தற்பொழுதைய ட்ரெண்டிங் சீரியலான ayyanar thunai சீரியல் கடந்த வாரம் டிஆர்பியில் சற்று சரிவை சந்தித்திருந்தது. இதனால் ஏழாவது இடத்தில் இருந்த இந்த சீரியல் இந்த வாரம் அதிரடியாக ஆறாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. சன் டிவியின் kayal serial இந்த வாரம் குறைவான டிஆர்பி ரேட்டிங் பெற்று ஐந்தாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. இந்த வாரம் கயல் சீரியலுக்கு எட்டு புள்ளி பதினைந்து டிஆர்பி மட்டுமே கிடைத்துள்ளது. அதேபோல் siragadikka aasai சீரியல் இந்த வாரம் ஒரு இடம் முன்னேறி நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த வாரத்தை போல இந்த வாரமும் டிஆர்பியில் மளமளவென முன்னேறி மூன்றாம் இடத்தை பிடித்திருந்தது எதிர்நீச்சல் பாகம் இரண்டு சீரியல். வழக்கம் போல் மூன்று முடிச்சு மற்றும் singapenne சீரியல் தான் முதல் இரண்டு இடத்தை ஆக்கிரமித்துள்ளன. இதில் இரண்டாம் இடத்தில் உள்ள மூன்று முடிச்சு சீரியலுக்கு எட்டு புள்ளி தொன்னூற்று ஒன்று டிஆர்பியும் முதலிடத்தில் உள்ள singapenne சீரியலுக்கு ஒன்பது புள்ளி முப்பத்தி ஆறு டிஆர்பியும் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.